இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
விடுதலை புலிகள் மீதான தடையை மேலும் 5 ஆண்டுகளுக்கு நீட்டித்து மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து 1991ஆம் ஆண்டு இந்தியாவில் விடுதலை புலிகள் இயக்கம் தடை செய்யப்பட்டது. அதன் பிறகு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த தடை உத்தரவு நீட்டிக்கப்பட்டு வருகின்றது. கடைசியாக 2019ஆம் ஆண்டு தடை நீட்டிப்பு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. தற்பொழுது விடுதலை புலிகள் மீதான தடையை மேலும் 5 ஆண்டுகளுக்கு நீட்டித்து மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், விடுதலை புலிகள் இன்னும் இந்தியாவின் ஒருமைப்பாடு மற்றும் பாதுகாப்பிற்கு பாதகமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக மத்திய அரசு கருதுகிறது. இலங்கையில் நடைபெற்ற போரில் 2009ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் அமைப்பு தோற்கடிக்கப்பட்ட போதிலும் தனி ஈழம் என்ற கருத்தை அவர்கள் கைவிடவில்லை. பிரச்சாரம் மற்றும் நிதி சேர்க்கை நடவடிக்கைகள் என தனி ஈழத்திற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து ரகசியமாக நடைபெறுகின்றன. போரில் உயிர் தப்பிய விடுதலை புலிகள் அமைப்பின் நிர்வாகிகள் இலங்கையிலும் சர்வதேச அளவிலும் விடுதலை புலிகள் அமைப்பினை மீண்டும் கட்டமைக்க தேவையான முயற்சிகளை ஆரம்பித்துள்ளனர். விடுதலை புலிகளுக்கு ஆதரவான குழுக்கள் மக்கள் மத்தியில் பிரிவினைவாத போக்கை தொடர்ந்து வளர்த்து வருவதோடு இந்தியாவிலும் குறிப்பாக தமிழகத்தில் விடுதலை புலிகளுக்கான ஆதரவு தளத்தை மேம்படுத்துகின்றன என்று மத்திய அரசு குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் விடுதலை புலிகள் அமைப்பின் இந்த செயல் இந்தியாவின் பிராந்திய ஒருமைப்பாட்டிற்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதால் அந்த அமைப்பு மீதான தடை மேலும் 5 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்படுவதாக அந்த செய்திக்குறிப்பில் மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.